அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி தாங்க ரிஷபம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ரிஷப ராசிக்காரர் பொதுவாக பார்த்தோமா பழகுவதற்கு இனிமையாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழவும் மாட்டாங்க. வாழ்க்கையோட பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்து சமாளிக்க தெரிந்த ராசி இந்த ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்களா அக்டோபர் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்களா ஆண்டவன் உத்தரவுக்காக கடல் நீர் எடுத்து வைக்கப்பட்டு சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நம்மளுடைய ரிஷபராசி நண்பர்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பல்வேறான பொருட்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டாங்க. அப்போது பார்த்திங்களா நாட்டில் பல்வேறான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. அந்த வகையில் தற்போது பார்த்திங்களா கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜைகள் செய்யப்பட்டு வருதுங்க. இதனால் நம்ம ரிஷபராசிக்கு உரிய என்ன ஒரு பலன்கள்லாம் பெற போகிறாங்க, இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷப ராசியில் பிறந்தவங்க தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்க. குணங்களோட அடிப்படையான குணம் பேராசை, நற்பண்பில்லாத தீய குணங்களை உடையவர். மேலுமே ஐம்புணங்களை அடக்க முடியாதவர். கடவுள் நம்பிக்கை, பிடிவாதம், பரந்த மனம், நிம்மதியற்ற ஒரு மனம், இந்த மாதிரியான குணங்கள் இல்லாமல் இவங்களுக்கு இருக்கும். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் அவங்க பெறப்போகக்கூடிய பலன்கள் என்ன, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். விழிப்போட செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ராசி அதிபதி பார்த்தீங்களா சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றுக்கிறாரு. சொத்து இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வீடு, வாகன யோகம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. கூட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது இருக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பிறந்த வீட்டுக்கு பாக பிரிவினை, சொத்து, பணம், நகை எல்லாமே கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாமீன் வழக்கு, செக் மோசடி வழக்கில் தீர்ப்புங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்களா திருமணத்திற்கு நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு செவ்வாயின் எட்டாம் பார்வையோட சனியின் மூன்றாம் பார்வையுமே பதிகிறதுங்க.
இதனால் பார்த்தீங்களா மனதில் குழப்பமானது கொஞ்சம் இந்த டைமில் அதிகமாக இருக்கும். செயல்கள்லையும் சங்கடமும் முயற்சிகளில் இழுபறியுமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கைவலி, கால்வலி மற்றும் உடல் உபாதைக்கு வைத்தியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. அண்ணன் தம்பிகளை அனுசரித்து செல்லுதல் ரொம்ப நல்லது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா வேற்று மத நம் நம்பிக்கையுமே அதிகரிக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளோட அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே தீபாவளிக்கு பார்த்தீங்களா வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழ போகிறீங்க. தீபாவளி போட்டி வியாபாரத்தை சூழ்நிலைக்கு ஏற்ற பேசி சமாளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே விநாயகர் வழிபாட்டால் நிம்மதி அதிகரிக்க முடியுங்க. உங்களுடைய உங்களுடைய செயல்களில் எப்போதுமே வேகமாக இருக்க நீங்கள் எப்போதுமே புத்துணர்ச்சியாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் பெற போகிறீங்க. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சங்கடமான நிலைகள் கூட இருக்கும். சில இடங்களில் பொறாமையுடன் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்குது. மேலுமே உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் லாபமுமே பெருக்கி செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே புதிய தொழில் செய்கிறவங்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாரகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் நல்ல மன நிம்மதியுமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல முடிவு வரும். பதவிக்கு மாறுதல், ஊதிய அதிகரிப்பு கிடைக்கின்ற வாய்ப்புமே உங்களுக்கு உருவாகும். மேலுமே அலுவலகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் பார்த்தீங்களா அதிகமான லாபமானது ஏற்படும். தொழிலை பெரிவுபடுத்துவதற்கான ஒரு சரியான காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த சிரமங்கள், குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் பார்த்தீங்களா பெருமையும் ஒரு சிறப்புமே உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பண விஷயத்தில் குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க சந்தோஷமாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான வாய்ப்புகள் பெற்று நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடு அடைய போகிறீங்க. புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கி செயல்படலாம். நல்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை கொடுக்க போகுது. சனி பத்தில் இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் எதிர்பாராத லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேணாங்க. புதிய முதலீடுகளை மதிநுட்பத்தோடு செய்ய வேணும். அப்போது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷப ராசிக்காரர் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணுங்க. பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேணும். மேலுமே பெரியவங்களோட ஆசி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் இல்லைங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா சிவபெருமானை நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி உங்களோட வீட்டு பூஜை அறையில் தினமுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அகமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் அரும்பி நிற்க சுகமெல்லாம் தருகின்ற சுக்கிரனே முகமலர வணங்குகின்றேன் தினந்தோறுமே ஜெகம் வெல்ல அருள் செய்வாய் போற்றி போற்றி அப்படிங்கிற பாடலை நீங்கள் பாடி வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு யோகமாக மாற நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே ரிஷபராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை பெற போகிறாங்க? கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை பளுவால் உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றும். மேலுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படும் வேலைகளில் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்களா வரவை அதிகரிக்க போகிறாரு. பொன் பொருள் சேர்க்கையுமே உண்டாக போகிறாரு. அடுத்ததாக பார்த்தோமா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப குருவோட பார்வை உங்களை நெருக்கடிகளில் இருந்து பாதுகாக்கும். சொத்து விவகாரம் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே தம்பதிகள் இணக்கம் உண்டாகும். ஒரு சில பேர்த்துக்கு புதிய சொத்துகள் வந்து சேரும். பணப்புழக்கமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா மிருகஷீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவானால் நெருக்கடிகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் விலகும், நினைத்த வேலைகள் எல்லாமே நடக்கும், செல்வாக்குமே உயர ஆரம்பிக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கும். மேலுமே வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். பொதுவாகவே இந்த ராசி பார்த்தீங்களா சுக்கிரன் பகவானுக்குரிய ஒரு ராசிங்க இந்த ரிஷப ராசி. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்கு சின்னமாக எருது இருக்கிறதுங்க. ரிஷப ராசிக்காரர் நல்ல ஒரு மன உறுதி கொண்டவங்க. பெரும்பாலான ரிஷப ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் தான் பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட வா தங்களோட வாழ்வில் என்னவென்றும் எப்போதுமே நன்மைகள் ஏற்பட என்னென்ன அவங்க பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் நல்ல பலன்கள் எப்போதுமே பெறவும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படவும் தங்களோட ராசிக்குரிய ராசிக அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகள் தோறுமே நீங்கள் மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து கேசரி வேறு ஏதாவது இனிப்பு பொருட்களை நீங்கள் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு வருவது நல்ல ஒரு உங்களுக்கு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும். எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் இருப்பலாம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வருவது ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுக்கு பொருளாதார வச வசதி நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோவிலுக்கு ஒரு பசுமாட்டை நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போது பார்த்தீங்களா புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்திருக்கும் கோவில்களுக்கு சென்று இறைவனை நீங்கள் வழிபடுவதனால உங்களோட ராசிக்கு ஏற்படும் தோஷங்களானது நீங்க ஆரம்பிக்கும். எந்த காரணத்தை கொண்டுமே நீங்கள் கிளிகள், வண்ணப்பறவைகள் போன்றவை எல்லாமே கூண்டில் அடைத்து வைக்க வளர்க்கவே கூடாது. இது பிராணிகள் மீது ஆதிக்கம் மிகுந்த கொண்ட உங்களோட ராசியோட அதிபதி பார்த்தீங்களா சுக்கிர பகவானோட தோஷத்தையுமே உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ராசி, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.